ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ஸ்டடி ரொட்டீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. ஆனால் நைட் ஸ்டடி கிடையாது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து மார்னிங் டு ஈவினிங் நீங்கள் எப்போ படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வீடியோ ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி வந்து ஈவினிங் ஏழு மணி போல் என்னோடய பெரிய பையன் குட்டி பையனையும் கூட்டிகிட்டு பாப்பாவையும் கூட்டிகிட்டு நான் ஒன் ஹவர் விளையாடிட்டு வரேன், நீங்கள் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக டைம் வந்து ஒதுக்கி கொடுத்தான். ஸோ வந்து அந்த டைமில் நான் ஃப்ரெஷ்ஷாக ஏதாவது ஒரு டாபிக் எடுத்தேன்னா அதை ஒரு வேளை கம்ப்ளீட் பண்ண முடியலன்னா ஸோ வந்து அது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தமிழ் டெஸ்ட் ஒன்று நடந்துட்டுருக்கு இல்லையா, ஸோ அதை அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தமிழ் தான் எடுத்தேன். Sixth Tamil first term one liner புக்கும் வச்சுட்டு பக்கத்தில் டெக்ஸ்ட் புக்கும் வச்சுட்டு நான் படித்தேன். ஏற்கனவே படித்த டாப்பிக்குன்றதுனால ரொம்பவே ஃபாஸ்ட்டாக என்னால் படிக்க முடிஞ்சது. கரெக்டாக நாற்பது நிமிஷத்துக்குள்ளே திரும்பி வந்துட்டாங்க. அதுக்குள்ளே நான் வந்து ஃபஸ்ட்டு டேர்மை வந்து படித்து முடிச்சுட்டு அந்த டெஸ்ட்டையும் அட்டன் பண்ணி பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வீடியோவில் கமெண்ட் பண்ணுறீங்க, நீங்கள் நைட் ஸ்டடி பண்ணுறீங்க சிஸ்டர், நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடுங்க, நிறைய தண்ணி குடிங்க அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்காக என் மேலே அக்கறையாக அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் கமெண்ட் பண்ணணும்லாம் பெரிய அவசியம் கிடையாது. பட் அதையும் மீறி நிறைய பேர் பண்ணுறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து நானும் தான் சிஸ்டர் கை குழந்தைய வச்சு படிச்சுட்ருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இன்னுமே மோட்டிவேஷனாக இருக்குது. நம்ம குழந்தைங்களாம் கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா தானே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்பவே குட்டி குட்டி குழந்தையெல்லாம் வச்சுட்டு நிறைய பேர் படிச்சுட்ருக்காங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட்லாம் பார்க்கும்போது இன்னுமே எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, செத்தாலும் பரவாயில்ல சிஸ்டர், போஸ்டிங் வாங்கிட்டு தான் சாகணும், நான் லாஸ்ட்டு ஒன் இயராக வந்து குரூப் டூக்கு குரூப் ஃபோருக்கும் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக அந்த கமெண்ட்டை வாசிக்கும் போதே உங்களாலலாம் ஃபீல் பண்ண முடியுதா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த கமெண்ட் வாசிக்கும் போதே என் கண்ணுலேருந்து தண்ணியே வந்துருச்சு. பட் அந் இப்போ நான் பேசும்போது கூட உங்களுக்கு என்னோடய அந்த குரலோட ஏற்றத்தாழ்வு தெரியும். என்ன ஒரு வலி, என்ன ஒரு வெறி, மனசில் எவ்வளோ ஒரு வைராக்கியம் இருந்தால் இந்த மாதிரி ஒரு கமெண்ட் பண்ண முடியும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். நான் செத்தாலும் பரவாயில்ல சிஸ்டர், நான் போஸ்டிங் ஆர்டர் வாங்கிட்டு தான் நான் சாவேன், நான் ஒன் இயராக வந்து group two group four prepare பண்ணிகிட்ருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து இதுக்கு நெகட்டிவ் கமெண்ட்டு போடுவீங்க. அது எப்படி செத்துட்டு போஸ்டிங் ஆர்டர் வாங்கிட்டா எப்படி வேலைக்கு போக முடியும், எப்படி வந்து அந்த சக்ஸஸை ஃபுல்லாக என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. யாரும் இப்போ ஃபோ போஸ்டிங் ஆர்டர் வாங்கிட்டு உடனே சாக போகிறது கிடையாது. பட் அந்த வார்த்தையோட வலி, அந்த வெறி, அந்த வைராக்கியம், அவங்க எவ்வளோ ஒரு இதோட போராடிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா என்ன ஒரு மனநிலையில் வந்து அவங்க அந்த மாதிரி ஒரு கமெண்ட் போட்டாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ண முடியும்.
கண்டிப்பாக அந்த கமெண்ட் அப்படியே ஜஸ்ட்டு ரீட் பண்ணும் போதே என் கண்ணில் வந்து அப்படியே தண்ணி வந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த சிஸ்டர் டெஃபினட்டாக வந்து கண்டிப்பாக ஜாப் போவீங்க சிஸ்டர். நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து சொல்ல வேண்டாம், நான் செத்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு. நீங்கள் நிறைய நாள் வாழ்வீங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டு நீங்கள் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல் லைஃப் வாழ்வீங்கன்னு சொல்லிட்டு நான் இந்த இடத்துல நான் வந்து சொல்லிக்கிறேன். இந்த கமெண்ட் வந்து எனக்கு ரொம்பவே மனசை பாதிச்சுது. ஒரு ஒன் டேவாக வந்து மைண்டில் இதுவே ஓடிக்கிட்டே இருந்தது. சரி ஓகே, இதை வந்து நம்ம எல்லா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கு நெகட்டிவ் கமெண்ட் போடுறதுனாலும் போட்டுட்டு போங்க, என்ன இதை வந்து நீங்கள் என்கரேஜ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து என்கரேஜ் பண்ணல, பட் அவங்களுக்கு எவ்வளோ அந்த வலி அந்த வெறி இருந்தால் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை வந்து போட முடியும். அந்த அதோட ஆழத்தை வந்து யோசிச்சு பாருங்கள். ஸோ எல்லாருமே வந்து நம்ம எப்படியாவது சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் போராடிக்கிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக உண்மையான உழைப்பு, ஜெயிக்கணும் அப்படின்ற வெறி வைராகியம் இருந்துச்சு அப்படின்னா எல்லாராலையும் ஜெயிக்க முடியும். அதுக்கு வந்து எந்த ஒரு காரணமும் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் தாண்டி நிச்சயமாக நம்மளால் ஜெயிச்சு வர முடியும். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வந்து உங்களோட பெஸ்ட்டு நீங்கள் கொடுத்துட்டே இருங்க. கண்டிப்பாக எல்லாராலையும் ஜெயிக்க முடியும். நான் இன்னும் இவ்வளோ படிக்கலை, அவ்வளோ படிக்கலை, எனக்கு பயமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நிறைய கம்ப்ளீட் பண்ணாமல் டாபிக் வச்சுருக்கேன் அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. பயப்படாதீங்க. என்ன படிக்கணுமோ நீங்கள் டெய்லியும் படிச்சுட்டே இருங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து நிறையா வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அது நமக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மே ஒன்றாந்தேதியிலேருந்து அதிகமாக எஃபர்ட் போடுங்க. உங்களுடைய படிக்கிற வேகத்தை வந்து அதிகப்படுத்துங்க, டைமை அதிகப்படுத்துங்க. டெய்லி ஒரு previous year question paper answer வந்து செக், ஆன்சரே தெரியலனாலும் அந்த கொஷினை வந்து ரீட் பண்ணி பார்த்துட்டு அந்த கீ ஆன்சரை வச்சு செக் பண்ணி பாருங்கள். ஸோ அது வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை ஷேர் பண்ணணுன்னு தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால் மட்டும்தான் இந்த வீடியோ உங்களுக்காக. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நல்லா எஃபர்ட் போட்டு படிங்க. All the best. Next பிளாகில் பார்ப்போம். பாய்.